இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து பார்க்கலாம். இப்போ நான் அந்த வேஸ்ட்டு பிட்டு ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து நைட்டி ஆல்ட்ரு வர்றது, ப்ளவுஸில் வந்து இந்த காட்டன் ப்ளவுஸ் தைக்கிறது, இதுக்கெல்லாம் மீதி இருக்கிறதெல்லாம் வந்து தூக்கி போடாமல் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வாங்க, அதை வந்து ஒரு மேட்டு மாதிரி எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். காட்டன் கிடச்சதுன்னா நீங்கள் காட்டன் வந்து தூக்கி போடாதீங்க. காட்டன் துணி வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இப்போ நம்ம சின்ன சின்ன சாப்பாடு இதெல்லாம் செஞ்சுட்டு இறக்கி வைக்கிற மாதிரி குட்டி குட்டி மேட்டு, கால் மேட்டு இதெல்லாம் வந்து எப்படி இதில் வந்து தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். எப்போவுமே டெய்லரிங் ஃபுல்லாக அதை தைச்சிக்கிட்டே இருப்போம். அந்த மீதி துணி ஃபுல்லாக ரொம்ப பிசுறு இருந்ததுன்னா அள்ளி போடு, வெளியில் தான் அள்ளி போடுவோம் வேஸ்ட்டாக. கொஞ்சம் பெருசாக இருக்கிற துணியை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகும். இப்போ இதை எப்படி கட் பண்ணி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாதிரி துணி ஃபுல்லாக கொஞ்சம் திக்காக இருக்கும். உங்களுக்கு இதை மடித்து போட்டு தைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம கால் மேட்டு தான் அதிகமாக வீணாகிறது. இப்போ இந்த மாதிரி திக்கான பீஸ் எடுத்துக்கிறோங்க. எப்படியும் நம்ம லைனிங் வாங்குறது, இன்ஸ்கர்ட் தைக்கிற துணி இதுக்கெல்லாம் வந்து பேலன்ஸ் எப்படியும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் தூக்கி போடாமல் கொஞ்சம் சின்ன சின்ன மேட்டு தைக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து இப்போ நீங்கள் ரவுண்டு மேட்டு வேணாலும் தைச்சிக்கலாம், ஸ்கொயராக எப்படி வேணாலும் நீங்கள் தைக்கிறதுனா வந்து தைச்சிக்கலாம். இப்போ அதை எப்படி கட் பண்ணி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரெண்டு அளவும் ஒரே மாதிரி அளவு வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை லென்த் அதிகம் அகலம் கம்மியாக இருந்தால் அந்த அளவும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து 18 இன்ச்சு இருக்குது. இப்போ நீங்கள் இதில் வந்து 18 எடுக்கலைன்னாலும் ஒரு 15ஆவது எடுத்துக்கலாம். அந்த லென்த் வந்து நான் 15 எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து ரெண்டு பீஸாக இருக்குது. நம்ம ஒரு பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நமக்கு ரொம்ப திக்காக தேவையில்லை. இப்போ இந்த சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குருங்க. இப்போ உங்களுக்கு வந்து இதை நீங்கள் டபுளாக போட்டு அடிக்கிறதுனாலும் உங்களுக்கு மேட்டு வந்து ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு கிளாத்தாக போட்டு கூட அடிச்சுக்கலாம். இது வந்து இந்த பாப்ளின் துணி ஸ்கர்ட்டு தைச்சிட்டு இன்ஸ்கர்ட் தைச்சிட்டு மீதி இருக்கிறது கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. இப்போ நம்ம இதில் அப்படியே நம்ம வந்து வேஸ்ட்டு பிட்டு எடுத்து வச்சுக்கிறது ஃபுல்லாக அதை அப்படியே வச்சு அதில் வந்து தைச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து ஓரம் அடித்து தைச்சிக்குவோம் அதில். இப்போ எனக்கு வந்து நைட்டி வந்து ஆல்ட்ரு பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்குது, இவ்வளவு இருக்குது. இப்போ இதெல்லாம் நமக்கு வந்து கரெக்டாக ஒவ்வொரு இது லென்த்து வந்து கரெக்டாக வரும். இப்போ இதில் வந்து ரெண்டு பீஸ் அடிக்கலாம் கட் பண்ணி. இப்போ 4 இதாக வரும் நமக்கு. இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி லென்த்து பீஸ் இருக்கிறத மாத்திரம் தூக்கி போட்டுறாதீங்க. காட்டனில் இருக்கிற பீஸ் எல்லாம் வந்து நம்ம அழுக்காயிட்டாலும் கரெக்டாக நல்லா துவைச்சி காய போட்டு வச்சுக்கலாம். அதை வந்து இப்போ டைனிங் டேபிள் உள்ளவங்க ஃபுல்லாக எல்லாமே குட்டி குட்டி மேட்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி நீங்கள் தச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் பாத்திரம் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ இங்கேருந்து அடிச்சுட்டு வாங்க. அதை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கரெக்டாக இந்த இதில் வச்சுருங்க, இந்த சேஃபில் வச்சுருங்க. நீங்கள் நூல் வந்து பாபினில் வந்து எல்லா கலர் என்னென்ன கலர் இருக்கோ அது ஃபுல்லாக காலி பண்ணுறதுன்னா இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா காலி ஆயிரும். நம்ம ப்ளவுஸ் தைச்சிட்டு வந்து பாபின் ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் வச்சுருப்போம். இதை அப்படியே கரெக்டாக மடக்கிக்கிறங்க அந்த மாதிரி. இப்போ கரெக்டாக இதில் அப்படியே வச்சு தைச்சிருங்க. இதில் வந்து இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் அடித்ததில் வந்து ஒரு படிமான தையல் வந்து இதில் வந்து போட்டுருங்க. இதெல்லாம் வந்து அப்படியே வச்சே தைச்சிருங்க, கீ துணியோடு சேர்த்து. உங்களுக்கு தையல் நிறைய இருந்ததுன்னா வந்து நல்லா திக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஃபுல்லாக இதே மாதிரி அடிச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து மேட் வந்து அழகாயிரும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி பெரிய பிட்டாக இருந்ததுனாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நிறைய பேர் ஹைட் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டி வந்து ரொம்ப லென்த் வந்து கட் பண்ணுவோம். இந்த மாதிரி பீஸ்லாம் வந்து உங்களுக்கு 2-3 இருந்தால் கூட போதும். கரெக்டாக ஊட வந்து இந்த மாதிரி குறுக்க இந்த டைமண்ட் மாதிரி போட்டு விட்ருங்க தையல் வந்து. இந்த ஷேப் மாத்திரம் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேங்க.
இப்போ நீங்கள் இதில் வந்து மடக்கி அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பைப்பிங் வேறு மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் நீங்கள் அந்த மாதிரியும் வந்து அடிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து மடக்கி அடிக்க போகிறேன். இது காட்டன் கிளாத் அப்படிங்கிறதுனால பிரிய மாட்டாது. உங்களுக்கு அளவு எடுக்க வரல அதெல்லாம் வந்து யோசிக்காதீங்க. சும்மா ஒரு அளவுக்கு வந்து நீங்கள் 4 பக்கமும் வெட்டிட்டு அதில் போட்டு கூட பீஸை வந்து தச்சுக்கலாம். நம்ம வீட்டில் போடுற கால் மேட்டு தான். இப்போ அழகாக ஒரு மேட் ஒன்று ரெடி பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். இப்போ இது அழுகு போட்டாலும் நம்ம அழகாக துவைச்சி காய போட்டுக்கலாம். கொஞ்சம் இப்போ வந்து 2-3 கிளாத்தை நம்ம மேலே மேலே போட்டு தைச்சதுனால நல்லா திக்காகவே இருக்குது. இப்போ இது இவ்வளோ பெருசு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதே மாதிரி நான் சின்னது ஒன்று ரெடி பண்ணுறது எப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம வேறு இன்னொன்று வந்து ரெடி பண்ணிடுவோம். அப்போ குட்டி குட்டி மேட் எப்படி வந்து நம்ம டைனிங் டேபிள் வைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதை வந்து 2 பீஸாக இருக்குது. இப்போ இதை வந்து 4ஆக மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ அதை கரெக்டாக ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அதில் சென்ட்ரு பார்த்துக்கிட்டு ரொம்ப ரவுண்ட் ஷேப்லாம் வரணுங்கிற ஒரு இதே கிடையாது. உங்ககிட்ட ஏதாவது ரவுண்டாக ஒரு பிளேட் ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் அழகாக கட் பண்ணிக்கலாம். அதில் வந்து இப்போ நான் சமைச்சு இறக்கி வைக்கிறப்ப வந்து டைனிங் டேபிள் எதுவும் தெரிக்காமல் இருக்குன்னா அந்த மாதிரி மேட்டு நீங்கள் கட் பண்ணி தச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த டேபிளில் உள்ள தண்ணி எல்லாமே அப்படியே நம்ம காட்டனுங்கிறதுனால அதிலே தொடச்சிக்கலாம். இப்போ நம்ம டைல்ஸ்லேயே வந்து சூடாக வைக்க முடியாது சாப்பாடு இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக அதில் வச்சுட்டு நம்ம ஏதாவது பாத்திரம் வைக்கிறது கரெக்டாக இருக்கும். அது சிங்கிள் துணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ நமக்கு இந்த மாதிரி காட்டன் துணி இருந்ததுன்னா அதில் அப்படியே கரெக்டாக வச்சு தைக்கலாம். சின்ன சின்ன பிட்டு தானே அப்படின்னு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ இதை வந்து அதில் போட்டு தைச்சிடலாம். அது அப்படியே அப்படியே நமக்கு வந்து கொஞ்சம் நேர் இருந்தால் போதும் பிட்டு வந்து. இப்போ இது 2 துணி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பிசுறு உள்ளே இருக்கிற மாதிரி கரெக்டாக அதை வச்சு தைச்சிடலாம். அதில் வந்து கொஞ்சம் தள்ளி கட் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி பிட்டு ஜாயின் போடும்போது லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் தள்ளி கட் பண்ணிக்கிறோங்க. அப்படியே அதை ரவுண்ட் ஷேப்புக்கு அப்படியே தைச்சிடலாம். அதை உள்ளே வச்சு தைச்சிட்டு நீங்கள் திரும்ப அப்படியே திருப்பி விடுறதுனால திருப்பி விடலாம். இப்போ நீங்கள் அதில் வந்து சுற்றி இன்னொரு தையல் போட்டுருங்க, அது பிரியாமல் இருக்கிறதுக்கு. இப்போ உங்களுக்கு வந்து இதில் சின்ன பாத்திரம் அதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதிலே நான் இன்னொரு இது வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறது காமிக்கிறேன். இன்னொரு மேட்டு குட்டி குட்டியாக ஜாயிண்ட் எப்படி போடுறதுன்னு இதில் கரெக்டாக அப்படியே இதில் வந்து பார்த்து வச்சு தைச்சிருங்க. இதில் வந்து வேஸ்ட் பண்ணாமல் துணியை. நம்ம காட்டனில் வந்து கலர் கலராக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா தைக்க தெரிஞ்சவங்கன்னா நம்ம எப்படி ஜாயின் போட்டு வேணாலும் எப்படி வேணாலும் அதை வந்து தைச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த மேட்டெல்லாம் இன்னும் அழகுபடுத்தணும் அப்படின்ட்டீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அதில் வந்து ரவுண்டுக்கு வந்து பீஸ் நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி கழுத்து பீஸ் கொடுக்குறோமோ அந்த மாதிரி கொடுத்து அழகாக ரவுண்டு வந்து பைப்பிங் மாதிரி வச்சுக்கலாம். இல்லை சும்மா மடக்கி அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். இது பிரியறதுக்கெலாம் வாய்ப்பில்லை, நம்ம தையல் நல்லா போட்டிருக்கிறதுனால. அதனால் இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி போடுறது நம்ம மேட்டுக்கு பதில் அதெல்லாம் வந்து என்ன பாத்திரம் எடுத்து வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு.
இப்போ வந்து நம்ம இன்னொன்று வந்து இந்த கைப்பிடி நம்ம பாத்திரம் இருக்குது, ஹீட்டாக இருக்கும், சமைக்கிற பாத்திரம் இருக்குது, அதுக்கு வந்து க்ளவுஸ் மாதிரி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம யூனிஃபார்ம் பேண்ட்டெல்லாம் வேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த மாதிரி மேட் வந்து வேஸ்ட்டு பிட்டில் தைச்சோம். இந்த மாதிரி ஃபேண்ட்டு கிளாத்லாம் வந்து யூனிஃபார்ம் ஸ்கூல் முடிஞ்சிருச்சுன்னா அது வேஸ்ட் ஆயிரும். இது துணி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ இதை நம்ம அதை மேல் பாட்டு இதை வந்து கட் பண்ணி இது இடுப்பு பகுதிக்கு உள்ளது. இப்போ இது பார்க்குறதுக்கு இந்த ஓரம் வந்து பிரித்து விடாதீங்க. இது இருந்ததுன்னா மேட்டுக்கு கரெக்டாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது லென்த்தை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணிக்குவோம். அந்த குறுக்கம் போட்டு அதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இது நமக்கு வந்து ஒரு மேட் அளவுக்கு வந்து கிடச்சிருச்சு. இதில் வந்து தச்சதை வந்து நல்ல பக்கமாக வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கிளாத்தை வச்சு அடிச்சிடலாம். அந்த வேஸ்ட் பிட்டெல்லாம் வந்து இதில் வச்சு அடிச்சிருவோம். முதல்ல இப்போ நம்ம ஜாயின் போட்டிருக்கோம். அந்த ஓவர்லாக் நூலெல்லாம் இருக்குது, இது பழைய ஃபேண்ட்டுங்கிறதுனால. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு படிமான தையல் இதில் வந்து போட்டுடலாம். இப்போ இதில் இது நல்ல துணி வந்து நல்ல திக்கான துணி, அவ்வளோ சீக்கிரம் அது கிழிஞ்சும் போகாது. இப்போ இதில் நம்ம பீஸ் போட்டு எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதில் வந்து பெரிய கிளாத்தும் இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சிட்டு வந்து ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இன்னொரு துணி போட்டுக்கலாம். அதில் கரெக்டாக அந்த பிசுறு மாத்திரம் உள்ளே போகிற மாதிரி மடக்கிக்கிறங்க. ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி. கரெக்டாக கிராஸ் இல்லாமல் எந்த பக்கம் நேர் வந்திருக்கோ அதை அப்படியே ஃபுல்லாக மடக்கி அதில் வந்து தையல் போட்டுருங்க. நமக்கு வந்து என்னென்ன கலரில் பிட்டு கிடைக்குதோ எல்லாத்தையுமே அதில் வந்து போட்டுக்கலாம். வேஸ்ட் பண்ணாமல் போடுறது தான் அதில் வந்து. இந்த மாதிரி 2-3 இருக்கிறதெல்லாம் நேர் பீஸாக பார்த்து ஜாயின் போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நம்ம அந்த மேட்டை வந்து போட்டிருந்தாலும் வர்றவங்க வந்து பார்ப்பாங்க கலர் கலராக இருக்கே அப்படிங்கிறது வந்து. இந்த மாதிரி லாஸ்ட் வந்து வர்றதை வந்து உள்ளர மடக்கி விட்ருங்க. கரெக்டாக நம்ம அந்த சேஃபுக்கு நீட்டாக உள்ளார வந்து அப்படியே மடக்கி விட்ருங்க. இப்போ நீங்கள் வந்து சுற்றி தையல் மாத்திரம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கால் மேட்டு போடுறதுக்கு வந்து மேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் நீங்கள் கூட வந்து ஒரு தையல் மாத்திரம் போட்டுக்கிறோங்க. இப்போ எவ்வளோ அழுக்கானாலும் பிரச்சனை இல்லை, அதில் வந்து நம்ம துவைச்சி காய போட்டுக்கலாம் அந்த மாதிரி மேட்டை வந்து. இப்போ நம்ம ரவுண்ட் ஷேப்பில் ரெண்டு சின்னது தைச்சிருக்கோம். அந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ரெண்டு தைச்சிடலாம். இது வந்து பிட்டு வந்து காட்டனில் பெரிய பிட்டாக இருக்குது. இதில் வந்து மடக்கி விடாமல் ரெண்டு இது கரெக்டாக தைக்கலாம். அதில் வந்து கரெக்டாக அளவு பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க அந்த அதுக்கு தகுந்த மாதிரி. இது ஜாயிண்ட் இல்லாமல் தைக்கிறது. கரெக்டாக அந்த மூளை மாத்திரம் கட் பண்ணிக்கிறோங்க. கொஞ்சோண்டு கேப் விட்டுருங்க. கரெக்டாக அந்த மூளையெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டு கரெக்டாக அந்த ஓப்பன் மாத்திரம் உள்ளார கரெக்ட் நம்ம என்ன அளவு மடிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து உள்ளே வந்து மடக்கி விட்ருங்க.
மடக்கி விட்டு தையல் போட்டிங்கன்னா இது ஒரு மேட்டு மாதிரி வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இது ஒரு மேட் ஆயிரும். இதில் ஏதாவது ஒரு பாத்திரம் இறக்கி வைக்கிறது, ஒரு சின்ன பாத்திரம் இறக்கி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இதை போட்டு சுற்றி அடிச்சுக்கலாம் இந்த மாதிரியும் வச்சு. இது ஒரு மேட் ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு இந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த மாதிரி எல்லாம் வந்து கரெக்டாக அழகாக இருக்கும். நம்ம டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கு வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ எப்படி தைக்கிறது, வேஸ்ட்டு பிட்டை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி தைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறோங்க இந்த மாதிரி. இதில் கால் மேட் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து பார்த்துருக்கோம். இப்போ நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம பாத்திரம் இருக்கிறது கைப்பிடி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்குறேன். க்ளவுஸ் மாதிரி கையில் போட்டுக்கிறது இல்லாமல் ரெண்டு கையிலையும் பிடிச்சி அந்த கைப்பிடியோடு சேர்த்து இது பண்ணுற மாதிரி நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறேன். அதுவும் நம்ம வேஸ்ட்டு பிட்டு வச்சு தான் அதுலேயும் தைக்க போகிறோம். அதனால நீங்கள் வந்து தச்சுட்டு மீதி இருக்கிற துணியை, இந்த காட்டன் துணியை வந்து தூக்கி போடாதீங்க. ஏன்னா சில்க் இதுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். காட்டன் இருந்ததுன்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன் துணி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதை வந்து சின்ன சின்ன பிட்டாக இருந்தாலும் சேர்த்து வச்சுக்கிறோங்க. ஒரு நாளைக்கு கொஞ்சம் டெய்லரிங் வேலை இல்லாதனே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்து தச்சு இது பண்ணிக்கலாம். நமக்கு தேவையானதை மாத்திரம் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய வரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.